என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
இது மூட்டையில மஞ்சள் குங்குமம் எத்தணும்.
எதுல இருக்குது?
கார்ல இல்ல. இங்க எத்தனை வச்சிடலாம்.
ஆமா, ஐயா, ஆசனம்லாம் எடுக்கல.
நல்லா தான் இருந்துச்சு. நீங்க தான் ஏதோ ஃபாரின் போயிட்டு இருந்தீங்களா? அதுக்குள்ள ஃப்ளைட் போச்சு.
பரமாத்மா.
பரமாத்மா.
நம்மளும் போன வீடியோ
ஏமா, அந்த கட்டா தூக்கி போடுங்க.
என்ன வயசு இருக்குன்னு பார்க்குறேன்.
ஏதோ டாக்கு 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 பத்தின டப்பாங்கு டோலு பத்தின டம்மா பத்தின டுமா பத்தின.
வீடியோ ஓடுது இரு, பாட்டெலாம் போட முடியாது.
பரமாத்மா ஐயா, எங்கே போயிட்டீங்க?
அவ்வளோ கட்டிங் பாரு. இந்த கட்டிங்கெல்லாம் நெஞ்சாதான் பண்ண முடியும் எரிஞ்சு.
நாங்கள் தொட்டு கும்பிடுறோம்.
அவ்வளோ கட்டை தேவைப்படுதுன்னு ஒரு மனுஷனை எரிக்க.
நாங்கள் முதிரை போடுறோம் இல்லையா, தொட்டு கும்பிடுறோம். இந்த மாதிரி ஆச்சுன்னாக்கா அள்ளுறாங்க.
ஏன் வீடியோ எடுக்கிறாப்புல? தள்ளுமா, ஓரமாக வரணுமா? அது இது பாடி தூக்கிறாங்க, அடிக்கா.
எட்ட வேணாம்.
பாடியை சாய்க்க போகிறாங்க, ஓரமாக போங்க. போ, பிடி கூப்பிட்றாங்க, போங்க, பாடி தூக்கு போங்க.
பாடி தூக்குற மாதிரி தான்.
ஆஹா, சாய்க்கணும். பாடியை கவுத்துருவாங்க, அது சாய்க்கணும் முறை.
ஆ, இந்த சைடு தூக்கி சாய்ப்பாங்க பாரு.
அதான்.
யார் இவனுங்க?
பாடியோட சேர்த்து பாடிக்கு சேர்த்து அடிக்க போகிறாங்க பாரு.
பாடையை கவுக்கணும் அது. ஆ, கண்டிப்பாக கவுக்கணும். டெட் பாடி தாண்டி கவுத்துடணும். ஆ, எரியிற கட்டை சுடலை மாடன் இருக்கு. பூஜை பண்ண பணம் எரியிற பாட்டு கட்டை. மயான சாம்பல் தான். மயான சாம்பல் இங்கேயே விற்பாங்களே, மூட்டை கட்டி விற்பாங்க மயான சாம்பல்.
அதான்ட்டு எரிய சொல்லணும் போகலாம்.
அவங்க எடுத்து விற்பாங்க 50 ரூபா 30 ரூபாய்க்கு. அது வியாபாரமாச்சு. அது எப்படி உங்களை அள்ள விடுவாங்க? நம்ம எடுக்கலாம். நம்மளை அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நம்ம தான் வெளியாளுங்க யாரும் எடுக்க விட மாட்டாங்க. சரிண்ணா, மூஞ்சி தெரிஞ்ச மூஞ்சியாக இருக்கும் எனக்கு. எங்கள் கூடலாம் வந்துக்கிறீங்கன்னா எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஃபஸ்ட்டு எடுக்க முடியாது. நாளைக்கு நைட் ஆகும். நீங்கள் சாம்பல் அள்ளணும். ஆமாம், விடிய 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 எரிஞ்சு சாம்பல் ஆகணும். நாளைக்கு நாளைக்கு ஆகிடும். இருந்தாலும் இருக்குது, கஞ்சினே இருக்கும். வரட்டி தானே,
ஓ, கிட்டே போக முடியாதுண்ணா.
கிட்டே போக முடியாது.
நான் ஒரு டைம் போய் எடுக்க மாட்டிக்கினேன்.
கனகனன்னு இருக்கும்.
மாட்டிக்கல, அனலுக்கிட்ட மாட்டிக்கினேன். அப்படி இருந்து எடுத்துன்னு தான் வந்தேன். ஆ,
தாத்தா வயசாகிட்டே இருக்கும்.
எங்கள் தாத்தா தான். எங்கள் வந்து கொள்ளு தாத்தா.
சொல்லு தாத்தா. ம்,
சீலை கேட்க போகிறேன், சீலை கேட்க போகிறேன்.
பாக்கியாச்சு போகிறாங்க. ஆ, இருக்கு இருக்கும். பாடினாலே பாடி தானே.
யார் என்ன ஏ
என்னது
யாருன்னா கூட்டின்னு போனா வீடியோ எடுத்துன்னு ஏ ஃபோர் ஷீட் வாங்கிட்டு வந்தேன்.
என்னது? ஆ, அப்போ வேணாம் போ.
அவர் எடுக்க மாட்டாராண்ணா. அதுக்கு தான் நான் கேட்டேன்.
ஆ, ஏன் எழுதி எடுத்து கதை எடுத்தேன்.
கடை போகணுமா?
நீ போய் வா. என்ன வாங்க சொல்கிறாரு?
தெரியாது எனக்கு எங்கே என்ன
யாருக்குமே தெரியாது தான். யாருக்குமே தான் கடை தெரியாது. இங்கே இங்கே இருக்கிற பாரு கடைங்க முனையில்
எது இல்லைண்ணா, இதே பாரு, இதுக்கு நேராக போ. நம்ம வந்தோம்ல அந்த வழியிலேருந்து இப்படி லெஃப்ட் எடு. அங்கே ஒரு அந்த முக்கூட்டிலே ஒரு கடை இருக்குது.
கடைங்க ஃபுல்லாக கடைங்க தான்.
நம்ம அந்த வந்து இப்படி திரும்பணும்னா இப்படி திரும்பணும் பாரு, அந்த அதுக்கிட்ட இருக்குது கடை போ. அப்படி இல்லைன்னா இந்த லைனில் போ.
அதை அங்கே போடுவாங்க, இங்கேயும் போடுவாங்க.
சரி சரி. மளிகை பொருள்
காசு காசு போடுவாங்கல்ல.
ஆமாம், காசு
சர்க்கரை யார் இவன் தான் அவன் பிள்ளையா?
கொல்லி வைக்கிறவர் தான்.
இந்த சவு கம்பு எல்லாமே அவங்க தான். சவு கம்பு, இந்த சவு கம்பெல்லாம் நமக்கு அவங்க
ஆ, அது கொடுக்க மாட்டேன், எடுத்துருவாங்க.
சொல்கிறேன்.
காசிலெல்லாம் அப்படி கிடையாது.
சரி சரி.
மானவரியாக ஏற்றாந்து ஏற்றாந்து போட்டு எரிச்சினே இருப்பானுங்க.
ஆமாம் ஆமாம்.
24 ஹவர்ஸ் பாடி எரிஞ்சினே இருக்கும்.
ஜூம் ஆயிடுச்சா? ரொம்ப கிட்ட போன மாதிரி இருக்குது. வாய்க்குல இருக்குது.
கம்மி பண்ணு.
அதான் தெரியல. ஆமாம்.
பைத்தியமானியா? பாடி எடுக்கிட்டு நான் வரேன், அப்போ போயிட்டு வரேன்.
ஏ என்ன இன்னும் அதான் கட்டி என்ன உடஞ்சிச்சா?
காருக்கு போகிறேன். கோடு கூட ஊந்துடுச்சு.
நீ இருக்க பாரு.
போனு வெடிக்க போகுதுன்னாரு பாரிஸில். அவள் தான் அப்படியே கோடு கூட ஊயுது.
சரி விடு போ. நவுரு, உன் மூஞ்சி தான் சூப்பராக தெரியுது பாருங்க. ஹீரோ.
எடி இதை கட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன்.
அம்மா இந்தா கத்திரி.
ரெடியா சந்தா.
ரைட்டு.
அதான் தள்ளி வச்சு உதிர விட அப்படி கட்டிக்கிட்டே பண்ணா குங்குமம் இது ஆகாது, செட் ஆகாது, பத்தாது.
முத்திரை போட்டு கலசத்தில் தேவதையாக இருப்பான். இதில் அக்னிகுண்டத்தில் இருக்கும்.
மேலே தூக்கி வச்சு இது பண்ண விடு சதுர.
தட்டு வேணுமாம்மா? தட்டுல போட்டுக்கிறியா?
என்னப்பா வடிவேல் சொன்ன மாதிரி மழை சாறு மாதிரி போடுறியா? நான் எதுனா இது எதிரே
தூவுதிரி.
அதிகம் போடு.
மஞ்சத்தூள் மாதிரி இது ட்ரையாக இருக்காதுயா, கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
கட்டி கட்டியே இருக்குது ஐயா.
உடச்சிடு.
அதான் மஞ்சள் அதா ஒன்றா
இல்லாட்டா ஸ்டாண்டு மட்டும் உள்ள வண்டிக்குள்ள அடக்கி எடுத்து வந்துடும்.
7 3.
நான் இதில் போடுவாப்புல ஐயா.
ஃபோன் வந்தால் கட் பண்ணிடுங்க.
எம்னி மிஷின் ஒரு வெத்தலை
சரிங்க, கட் பண்ணிடலாம். சரிங்க,
ஆன்லைன் தான் இருக்குது.
எக்ஸ்ட்ரா தான் வச்சேன்.
நான் பார்த்துக்கிறேன். சரிங்க. ஏன் எங்கேருந்து எடுத்த பொசிஷன் கரெக்டாக இருக்கும்.
இது ஐயா ஐயா பஞ்சபூத்து கும்பிட்டு கொடுங்க.
அப்படியே பிடிங்க கையில்.
இல்லை அப்படி கும்பிட்டு கொடுங்க. ஆமாம், பஞ்சபூத்து கும்பிட்டு மட்டும்
என்ன எடுங்க.
கூப்பிடுங்க.
சாமி, கொஞ்சம் அவுட்டர்ல இருங்க.
கூப்பிடும்போது எட்டு எட்டு பேரா கூப்பிடுவோம் ஐயா, வாங்க ஐயா.
இது அங்கே வச்சுருங்க. இங்கே வைங்க,
ஐயா, உள்ள வந்து ஐயா, கட்டின்னு பண்ணி பூத்த நான் உள்ள வந்து சுற்றி வரேன்.
இதை மட்டும் அவுக்குற மாதிரி வச்சுக்கணுமா?
ஆமாம்.
இது அங்கே இருந்தால் கட்டணும்ப்பா, இங்கே இருந்தால் கட்டணும்ப்பா. இந்த நூல் கட்டிட்டு இது அவுக்குற மாதிரி கட்டணுமா? இங்கே இருந்தால் கட்டணும்.
இந்த மாதிரி சூசு பஸ் நேரு கட்டை நான் போட்டு சக்கரம் பார்த்தீங்களா? பத்து கட்ட மாட்டேன்.
ஐயா, எல்லாரும் கொஞ்சம் கழிச்சு வாங்க ஐயா. எல்லாரும் ஒட்டுமொத்தமாக வராதீங்க ஐயா. எட்டு எட்டு பேரா கூப்பிடுவாங்க ஐயா.
எல்லாரும் வராங்க பார்த்துட்டு.
மொத்தத்தில் 8 பேர் மட்டும் வாங்க ஐயா. 8 பேருக்கு மட்டும் தான் இது. ஒவ்வொருத்தரா நம்ம யாருனாலும் வச்சுக்கலாம். 10 நிமிஷம் முன்ன பின்ன ஐயா, நீங்க அடுத்த ரவுண்டு வாங்க ஐயா.
எல்லாருக்கும் கும்பலா இருக்காதீங்க.
வைக்காத எல்லாம் போங்க.
இந்த விரல வெளியே வந்துதா? இந்த ரெண்டு கட்டை சுண்டு வரல மட்டும் பிடிங்க. இருங்க வரேன். இது எப்படியே இருக்கட்டும். இதை பிடிங்க, இதை பிடிங்க. அதே தான். இல்லையா, இதுதான்யா இது மந்திரம். அது நாளைக்கு பயிற்சி பண்ணிடலாம். இது அதெல்லாம் எதுவும் பிடிக்காது. அது எதுவுமே டச் பண்ணாது யாரும். இது காலில் போடுதா பாருங்க.
அம்மா வீடியோ எடுக்காங்க. நம்மளால் நம்மால் தானா?
சர்வ காலில் போட்டு
தெரியலையே ஐயா, நீ யாரு?
இப்படி வந்துருங்க ஐயா. ஓரமா செருப்பு போட்டு நிக்கிறீங்க பாருங்க, தப்பு தானே அதெல்லாம்.
வீடியோ எடுக்காதீங்க, வாங்க வாங்க.
இங்கன்னு இல்லை, சாமி இருக்குல்ல உள்ள, அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கணும், மனுஷனுக்கு கொடுக்கணுமோ இல்லையா?
எடுத்து வந்துடும். வருது வருதுயா வருது, நீங்கள் விடுங்க.
என்ன ஆச்சு? அப்படியே முத்திரை போட்டுன்னு உட்காருங்க.
இங்கிட்ட நிற்கிறது.
மந்திரம் வாங்கி, மந்திரம் வாங்கிங்க. முத்திரை அதுதான். இந்த மந்திரத்தை இருங்க வரேன். இந்த மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சாச்சுன்னா அவ்வளோதான். ஐயா இருங்க ஐயா, அதை தாண்டி இருங்க ஐயா, தாண்ட போகிறேன். மந்திரத்தை சொல்ல போறீங்க. ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். கையில் ஒட்டாதீங்க, அப்படியே சும்மா. ஆ என்ன ஒரே மணி நேரம் இருக்கு. யாரு
அதுதான்
யார் இது?
கண்ணை நோண்டிடலாமான்னு கேட்டியா?
ஆஸ்பத்திரி பண்ணுறேன்னு சொல்லுவேன்.
ஆஹா, கண்ணை நோண்டிடலான்னு சொன்னேன்.
ஆ
அவ அங்கே நின்று போட்டோ அதாவது உட்காந்து நின்று போகிறாங்க.
ஆ பார்க்கட்டும், என்ன பார்க்கட்டும். என்ன படிப்பு இல்லை இருக்கும் ஸ்ட்ரைட்டாக ஒரு வேலை. யாருக்கு அந்த கூப்பிடுமா? கமிஷன் போகணும் சொல்லிட்டா வர சொல்லிட்டா பொண்ணு வர சொல்கிற கமிஷனரா?
சும்மா ஒரு ஷாட் எடுத்து கட் பண்ணுங்க. அப்புறம் ஜாயின் பண்ணுங்க.
அப்படியா?
ஆமாம், ஃபுல்லாக எடுத்துருந்தா எவ்வளோ நேரம் என்ன பண்ணுவீங்க? விட்டு விட்டா ஒரு மாதிரி பக்கத்தில். போதும் கொடுங்க. கொஞ்ச நேரம் எடுத்து விட்டுருங்க, அவ்வளோதான். இடம் உங்களுக்கு வேணுமா சொல்லுங்க, நான் அந்த இடத்த கூட நான் காட்டுறேன். அவங்க சொல்கிற இடத்துல போய் கூட உட்காருங்க, அவசரப்படாதீங்க.
கரெக்டாக 8 பேர் மட்டும்தான்.
8 பேர் மட்டும்தான் ஐயா. செலக்ட் பண்ணியாச்சு.
பேர் மட்டும்தான்.
செலக்ட் பண்ணியாச்சு. இல்லையாங்க படி இல்லை இல்லையா? படி இப்படி போங்க.
யாரு?
ஐயா இது வரைக்கும் தான் இருக்குது. அடுத்த ரவுண்ட் வந்துருங்க. 8 முடியுதுல்ல? அதான்
இல்லைங்க, இன்னொன்று இருக்குதுங்க. ஆ ஆமாம், அவரு.
அவ்வளோதானே?
அதில் இது இன்னும் ஒருத்தர் வரணும் ஐயா. இதோ வராரு.
மணி மந்திரத்தை மனப்பாடம் பண்ண சொல்லி.
எல்லாரும் சொல்லி அதான் அனுப்பிச்சுக்கிறேன். மனப்பாடம் பண்ண சொல்லிடுறேன்.
சப்போஸ் சாமி யார் மேலே வந்தாலும் சரி, விபரீதத்தில் எடுத்து வச்சுட்டாங்க மேலே.
சரிங்க, நான் வச்சுக்கிறேன், பார்த்துக்கிறேன். கொஞ்சம் இருங்க.
கல்பம் நின்ன உடனே மந்திரத்தை சொல்லணும். 27 முறை மந்திரம் தான் சொல்லணும், அதுக்கு மேலே சொல்லக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொன்னேன் என்னென்ன மந்திரம் சொல்கிறேனோ அந்த மந்திரம் வந்த உடனே நான் கட்டை அவுத்து போட்டுருவேன். நீங்கள் வந்து வெளியே
எல்லாருமே மனப்பாடம் பண்ணிடுங்க மந்திரம்.
மனப்பாடம் சொல்ற மாதிரி
ஆமாம், மனப்பாடம் பண்ணிங்க.
நான் ஜவாய் வரது எல்லாத்துக்கும்.
உட்காருங்க.
எல்லாருமே வந்து பாருங்க, உங்களுக்கு எந்த இடத்துல
ஐயா, இவர் வந்து சரி.
என்னப்பா?
ஏதாவது தீட்சை இது 48 நாள் பண்ணக்கூடாது, டேரெக்டாக இறங்கிக்கலாம்.
ஏன் ஏன் வர மாட்டீங்க?
பண்ண முடியாத சுச்சுவேஷன்.
10க்கு 10 தாங்க.
டேரெக்டாக இறக்கிட சொல்லிடுறாரு.
ஐயா ஐயா, ஆமாங்க ஐயா, 10க்கு 10 தாங்க.
அஷ்டகர்மம் செய்கிற மாதிரி.
பிள்ளைங்க வீட்டில் குடும்பத்தோட
அதுக்கேற்ற மாதிரி இவர் பண்ணிடுங்க.
காலி இறக்கணும்.
கண்ணாடி
பூஜை பண்ண முடியலையா உங்களால? அது பூஜை பண்ண மாட்டீங்களா?
வச்சு.
உட்காரக்கூடாது.
இது வேற ஒரு நிமிஷம். சரி. 20 20 போட்டேன் போகிறோம். சுற்றி அடிங்க ரவுண்டு ஒரு சாட்டு காட்டு. என்ன?
மழை ஆஃப் பண்ண வந்து நிப்பாட்ட முடியும். புரியுதுங்களா? அதுவும் டப்புனு பூஜை பண்ணிட்டு அப்புறம் போக முடியும்.
கிரில் சிக்கன்னா அப்புறம் நீங்கள் போங்கன்னா இப்படி வந்துடு.
முத்திரை போட்டீங்களா? என்ன இல்லை, இந்த மந்திரம் கொடுக்குறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, சொல்லிக்கோங்க. இந்த மந்திரத்தை மட்டும் இன்னும் இருக்கிறதா தெரியவில்லை. படிக்க தெரியுங்களா? அது நான் சொல்கிற மந்திரத்தை உங்களுக்கு. சரி, நான் முதல்ல சொல்கிறேன் நான், சரிங்களா? அது மனசில் சொல்லிக்கோங்க. ஒரு பேனா கொடுப்பா.
விடு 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 ஒரு தர இல்லை பார்க்குறேன் அம்மா இறங்க ஐயா. வீடியோ எடுத்து
கத்தி வேஸ்டா?
இறங்க அப்படியே படிச்சுங்க இல்லைண்ணா.
அடிக்கட்டா?
ஐயா கரெக்டாக
இது எடு, இது. இது அப்படியே எடு, வெளியே எடு. யார் இது கத்தி இது?
ஐயா, கத்தி இங்க வேணும் ஐயா. நான்
கோழி குஞ்சு சார். சந்தோஷம். அம்மா. யார் யாருக்கு சாமி கட்டில் இருக்குது? ஐயனாரப்பன் யார் வணங்குறது? வாங்க, ஐயனாரப்பன்.